விவாகரத்தான மறுநாளே கர்ப்பம் தரித்த ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி. சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது சுமார் 15 வருட jayamravi ஆர்த்தி இவர்களின் திருமண வாழ்க்கை தற்பொழுது முடிவுக்கு வந்துள்ளது. தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு ஒரு மனதாக பிரிவதாக தன்னுடைய அறிக்கை மூலமாக நேற்று உறுதி செய்திருந்தார் jayam ravi. இந்த நிலையில் நடிகர் jayam ravi ஆர்த்தி இருவரையும் வெளியிலிருந்து பார்க்கும் மக்கள் இவ்வளவு ஒற்றுமையாக இருந்த தம்பதிகளுக்குள் எப்படி பிரிவு ஏற்பட்டது என்கின்ற மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஏற்பட்டது. இவர்கள் பிரிவுக்கான காரணம் என்ன என்றும் சினிமா ரசிகர்கள் அலசி ஆராயத் தொடங்கிவிட்டனர். நடிகர் jayam ravi திருமணத்திற்கு பின்பு ஒரு கட்டத்தில் மாமியார் மற்றும் மனைவியின் முழு கட்டுப்பாட்டிற்கும் சென்றுவிட்டார். என்ன செய்ய வேண்டும் என்றாலும் மாமியார் மனைவியை தாண்டி இவரால் எதுவுமே சுதந்திரமாக செயல்பட முடியாது என்கின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார் jayam ravi. அந்த வகையில் ஒரு சிறை கைதி போல jayam ravi வழிநடத்தப்பட்டதாக விமர்சனம் எழுந்து வந்தது. மேலும் jayam ravi தான் நடிக்கும் சக நடிகைகளுடன் எந்த ஒரு கிசுகிசுவிலும் இதுவரை சிக்கியது இல்லை. அந்த வகையில் குறிப்பிட்டு தமிழ் சினிமாவில் ஒழுக்கமான நடிகர்கள் என மிக குறுகிய நடிகர்களில் ஜெயம் ரவியும் ஒருவர். இருந்தாலும் கூட சினிமா துறையில் இருக்கும் பிற நடிகர்கள் போல தன்னுடைய கணவர் ஜெயம் ரவியும் அப்படித்தான் என்கின்ற ஒரு சந்தேக பார்வை இவருடைய மனைவி ஆர்த்திக்கு எப்போதும் உண்டு என்கின்றது சினிமா வட்டாரங்கள். அந்த வகையில் தொடர்ந்து அடிக்கடி தீவிரமாக கணவனின் நடவடிக்கைகளை கண்காணித்து அதிரடியாக சில சோதனைகளும் செய்து வந்துள்ளார் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி. இது பல நேரங்களில் ஜெயம் ரவிக்கு மிகப்பெரிய உச்சக்கட்ட அவமானத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. படப்பிடிப்பில் jayam ravi இருக்கும் பொழுது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் மேக்கப் மேனிடம் jayam ravi மனைவி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன் கணவனின் நடவடிக்கை குறித்து சந்தேகத்துடனே விசாரிப்பதாகவும் கூறப்படுகிறது. சில நேரங்களில் அந்த படத்தின் இயக்குனருக்கே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னுடைய கணவன் அங்கே என்ன செய்கிறார் என்றும் விசாரிப்பாராம். இது ஒரு கட்டத்தில் jayam ravi காதுகளுக்கு வந்ததும் அதை தனக்கு ஏற்பட்ட உச்சக்கட்ட அவமானமாக கருதியிருக்கிறார் jayam ravi. இருந்தாலும் தன்னுடைய 2 குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்ட jayam ravi தன்னுடைய குழந்தைகளுக்காக தன் மனைவியுடன் சமரசமாக வாழ வேண்டும் என்று மனைவியின் டார்ச்சர்களை பொறுத்து கொண்டு இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய உச்சக்கட்ட சம்பவமாக jayam ravi அவுட்டோர் படப்பிடிப்புக்காக சென்றபோது அங்கே jayam ravi தங்கியிருந்த ஓட்டலுக்கு நள்ளிரவில் சுமார் 12 மணியளவில் சென்று jayam ravi மனைவி jayam ravi தங்கியிருந்த ரூம் கதவை தட்டி jayam ravi இருக்கும் ரூமுக்குள் நுழைந்து அதிரடி சோதனையை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது ஜெயம் ரவியுடன் வேறு ஏதேனும் நடிகைகள் இருக்கிறார்களா என்று jayam ravi அவுட்டோர் ஷூட்டிங் சென்று அவர் தங்கியிருந்த ஓட்டலுக்கே சென்று jayam ravi தங்கியிருந்த அறையில் சோதனை நடத்தியிருக்கிறார் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி. இப்படி தொடர்ந்து தன்னுடைய கணவன் மீது சந்தேகத்துடன் இருப்பது மட்டுமில்லாமல் தொடர்ந்து தன்னுடைய கணவரை அவமானப்படுத்தி கொண்டே இருந்துள்ளார் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி.
ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த jayamravi இதற்கு மேல் தான் அவமானப்பட முடியாது என்று, தான் நல்லவன் என்று ஒவ்வொரு முறையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது, அதனால் நிரந்தரமாக மனைவியை விட்டு பிரிந்துவிட வேண்டும் என்று jayamravi முடிவு செய்துதான் தன்னுடைய விவாகரத்தை அறிவித்ததாக சினிமா வட்டாரங்களில் கூறப்படுகிறது. மேலும் விவாகரத்தை முறைப்படி பெற நீதிமன்றத்தில் jayamravi மனு தாக்கல் செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் jayamravi மனைவி மூன்றாவது முறையாக கர்ப்பம் தரித்து இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி ஹாலிவுட்டை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது.